நிறைய அரசாங்க வேலையை நோக்கியே நம்ம வந்து பொதுவாக போவோம் எல்லா மனிதர்களுமே. அரசாங்கத்தில் வேலை செய்கிறது தான் பெரிய வேலையாக நம்ம நினப்போம். தனியார் நிறுவனங்கள்லேயோ வியாபாரம் செய்கிறத நினச்சோம்னாலே ரொம்ப பயம் வரும். ஏன்னா ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்காதுன்ற ஒரு ஒரு கூற்று உண்டு. அந்த ஸ்டெபிலிட்டி இல்லைன்னா நமக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பம், நம்மளை சார்ந்தவர்களையெல்லாம் கவனிப்பதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். இப்படி இருக்கிற நேரத்தில் தான் நான் சில நேரங்களில் வேடிக்கையை நினப்பேன். இது நிறைய பேர் நல்லா பொ பொண்ணு நல்லா படிக்க வச்சு வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா என்ன நினைப்பாங்கன்னா, காலனாவாக இருந்தாலும் கவர்மெண்ட்டு வேலை செஞ்சுருந்தா என் பொண்ணை கு கொடுப்பேன்னு சொல்லி சொல்லுவாங்க. காலனாவாக இருந்தாலும் கவர்மெண்ட் வேலை இருக்கிற ஆள் தான் என் மகளை கட்டி கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பின்னணியிலிருந்து தான் நம்மெல்லாம் வந்திருக்கிறோம். இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் இப்படி பல்வேறு நாடுகள்லேருந்து.